வெள்ளரிக்காய் நம்ம தினமும் சாப்பிடுவதால் நம்ம உடலில் என்னென்ன நன்மைகள் கிடைக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. வெள்ளரிக்காயில் நீர் மிக அதிகமாகவும் கலோரி மிக குறைவாக இருப்பதால் உடல் எடை குறைக்க விரும்புகிறவங்களுக்கு இது ஒரு சரியான உணவாக இருக்குது. தினமும் வெள்ளரிக்காய் உட்கொண்டு வருவதனால உங்களுக்கு தீவிரமாக இருக்கிற மலச்சிக்கல் கூட சரியாகும். வெள்ளரிக்காயில் உள்ள ஸ்டெரோல் என்ற பொருள் உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகளை குறைய செய்து, மேலும் பொட்டாசியம் மேக்னீசியம் இருக்கிறதுனால இரத்த கொதிப்பை கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறதுக்கு மிகவும் உதவியாக இருக்குது. வெள்ளரிக்காய் சாறு ஈறுகளில் உள்ள நோயை குணப்படுத்த உதவும். மேலும் வாயில் துர்நாற்றத்தை ஏற்படுத்தும் பாக்டீரியாவை அழிக்குது. சிலிக்கா என்ற அற்புதமான தனிமம் வெள்ளரிக்காயில் இருப்பதால் அவை நகங்கள் மற்றும் முடியை பளபளப்பாகவும் திடமாகவும் வச்சிருக்க உதவுது. உடலில் உள்ள யூரிக் அமிலத்தின் அளவை குறைக்க வெள்ளரிக்காய் உதவுவதால் அவை சிறுநீரகத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுது. வெள்ளரிக்காயை கேரட் ஜூஸுடன் சேர்த்து சாப்பிடும்போது உடலில் உள்ள யூரிக் அமிலத்தின் அளவு குறைஞ்சி கீழ்வாதத்திற்கு நிவாரணம் அளிக்குது.